ஒரு Vijay movie எடுக்கிற ப்ரொடியூசர் லாஸ் ஆகாதபடி முதலில் சேஃபாக பிளான் பண்ணுவார். முதலாவது OTT rights, Netflix, Amazon, Disney Plus மாதிரி பிளாட்ஃபார்மில் Vijay மூவிக்கு 120 முதல் 180 கோடி வரைக்கும் ரிலீஸுக்கு முன்னாடியே டீல் முடிஞ்சிடும். அடுத்தது satellite rights, Sun TV, Star Vijay மாதிரி சேனலில் 60 முதல் 80 கோடி வரை கிடைக்கும். இரண்டையும் சேர்த்தா தியேட்டர் ரிலீஸ்க்கு முன்னாடியே ப்ரொடியூசருக்கு 180 முதல் 250 கோடி சேஃபாக ரெக்கவர். அதுக்கப்புறம் தான் theatre business. Vijay movie first டேயே mass opening எடுக்கும். வேர்ல்டு வைடு Collection 600 to 700 கோடி வந்தால் ப்ரொடியூசருக்கு வரும் Theatre share மட்டும் 300 350 கோடி. அப்படின்னா OTT plus satellite plus theatre share மூன்றையும் சேர்த்தா ப்ரொடியூசர் சைடில் 500 கோடி மேல் ரெக்கவரி. Budget 300 to 350 கோடி இருந்தாலும் மூவி ஆவரேஜாக ரன் ஆனாலே ப்ரொடியூசர் சேஃப் ஜோனில் தான். ஹிட் ஆகிட்டா ப்ராஃபிட் 100 to 200 கோடி, பிளாக் பஸ்டர் ஆகிட்டா 250 கோடி மேல் லாபம். அதனால தான் இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க Vijay Movie-na producer tension கம்மின்னு.